Lion Kashmir honey.
அழகும் வாசனையும் கமழும் காஷ்மீர் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
தமிழக வெற்றிக் கழக தலைவரான நடிகர் Vijay இரண்டாயிரத்து இருபத்து ஆறு சட்டசபை தேர்தலை இலக்காக வைத்து கட்சியை தயார்படுத்தி வருகிறார். நூற்றி இருபது மாவட்ட செயலர்களை நியமித்துள்ள நிலையில் அறுபதாயிரம் பூத் ஏஜென்ட்டுகளையும் பல்வேறு அணி நிர்வாகிகளையும் நியமிக்கும் பணிகள் நடந்து வருகின்றன. அதோடு இரண்டு கோடி உறுப்பினர்களை சேர்க்கவும் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதற்காக உருவாக்கப்பட்டுள்ள பிரத்யேக ஆப்பை Vijay விரைவில் அறிமுகம் செய்கிறார். அடுத்ததாக ஆகஸ்ட் இருபத்தைந்தில் மதுரையில் பிரம்மாண்ட மாநாடு நடத்துவதற்கான பணிகளும் தொடங்கியுள்ளன. எல்லாம் முறையாக நடக்கும் நிலையில் Vijayயை எப்படி அழைக்க வேண்டும் என்பதில் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்களுக்கு பெரும் குழப்பம் நிலவி வந்தது. சமீபத்தில் Vijayயை சந்தித்த கட்சியின் மூத்த நிர்வாகிகள் கட்சி போஸ்டர், பேனர், அழைப்பிதழ், விளம்பரங்களில் கட்சியின் தலைவரான உங்களை எப்படி குறிப்பிட்டு அழைக்கலாம் என யோசனை கேட்டுள்ளனர். கூடவே மக்கள் தொண்டர், மக்கள் தளபதி, எழுச்சி தளபதி, மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் என பல அடைமொழிகளை எழுதி கொடுத்துள்ளனர். அதில் மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் அடைமொழியே நன்றாக இருப்பதாக நிர்வாகிகளிடம் தெரிவித்திருக்கிறார் Vijay. இதையடுத்து Vijayயை மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் என கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்களும் அழைக்க துவங்கியுள்ளனர். சினிமாவில் ஆரம்ப காலத்தில் இளைய தளபதி பட்டத்துடன் அழைக்கப்பட்ட Vijay பிறகு தளபதி பட்டத்தை சூட்டிக் கொண்டார். அரசியலுக்கு வந்த பின்னர் புதிய பட்டத்தை சூட்ட வேண்டும் என தொண்டர்களும் நிர்வாகிகளும் எதிர்பார்த்தனர். Vijayயும் அதை விரும்பினார். மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் என்ற அடைமொழியை அவரே தேர்வு செய்து சொல்லிவிட்டார். இனி கட்சியின் மாநாட்டு பேனர்கள், சுவர் விளம்பரங்களில் இந்த வாசகத்தை அதிகளவில் எழுதி மக்கள் மத்தியில் பிரபலப்படுத்தப்படும். அரசியல் வியூகங்களில் இதுவும் ஒன்றுதான் என தவெக வட்டாரத்தில் கூறப்படுகிறது.